வணக்கம், நான் doctor Duraimavalan, senior consultant medical oncology at SIMS hospital. So நுரையீரல் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் வந்து மெயின் ரிஸ்க் ஃபேக்டர் வந்து ஸ்மோக்கிங். ஸ்மோக்கிங் தவிர ஏர் பொல்யூஷன், மற்ற மாதிரி என்விரான்மெண்டல் இதுவும் இருக்குது, ஹைட்ரோ கார்பன்ஸ், இது எல்லாமே வந்து நுரையீரல் புற்றுநோய் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. காமனான சிம்டம்ஸ், அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக இருமல், சளி, சளியில் ரத்தம் வர்றது, 2 வாரத்துக்கு மேலே வந்து சளியில் இருந்தாலோ இருமல் இருந்தாலோ, மூச்சு வாங்குது, வீசிங் இருக்குது, நெஞ்சு வலி இருக்குது, சரிங்களா, குரல் மாற்றம் இருக்குது, இது போல் ஏதாச்சும் இருந்ததுன்னா இமிடியேட்டாக டாக்டரை பார்த்துட்டு அவர் சொல்கிறபடி டெஸ்ட் எல்லாமே பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இனிஷியலாக வந்து டாக்டர் பார்த்த உடனே அவர் வந்து காமனாக சஸ்பெக்ட் பண்ணது டிபியாக தான் இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்ரேவும் சளி டெஸ்ட்டும் கொடுக்க சொல்லுவாங்க. இதுலேயே வந்து டிபியாக இருந்தால் வந்து மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதில் வந்து இல்லாத பட்சத்தில் வந்து அடுத்தது வந்து சிடி செஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. சிடி செஸ்ட்டில் வந்து பார்த்தப்போ உங்களுக்கு வந்து நுரையீரலில் கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னும் போது வந்து அது கட்டியில் வந்து பயாப்சி பண்ணுறதுக்கு, அதாவது சத டெஸ்ட் பண்ணுறதுக்கு, அப்போ தான் வந்து அது என்ன வகையான கட்டி அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து 2 வழியில் பண்ணலாம். ஒன்று ஸ்கேன் மூலமாகவே வந்து தோல் வழியாக வந்து சின்னதாக ஊசி போட்டு ஒரு பயாப்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எண்டோஸ்கோப்பி மூலமாக வந்து மூச்சு குழாயில் விட்டு அது வழியாக வந்து ஒரு பயாப்சி எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது வந்து நுரையீரல் புற்றுநோய் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஸோ நுரையீரல் புற்றுநோயில் வந்து நிறைய டைப் இருக்குது. முக்கியமாக வந்து 4 டைப் இருக்கும். அது treatment வச்சு வந்து அது டைப்ஸை வந்து அடினோ கார்சினோமா, நான் அடினோ கார்சினோமா அப்படின்னு வந்து பிரிச்சிருப்போம். அது வந்து treatment பர்பஸ்க்காக. ஸோ பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அறிகுறிகள் இருந்தால் டாக்டரை பார்த்து டாக்டர் சொல்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எடுத்துடலாம். ஏன் முதல்லயே சிடி ஸ்கேன் எடுக்கலாமே அப்படின்னு கேட்டால், இருமல் சளி இருக்கிற மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 100 பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒருத்தர் 2 பேருக்கு தான் வந்து புற்றுநோய் இருக்க வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்ற 98 பேருக்கு வந்து சாதா சளியாக இருக்கவோ இல்லை டிபி மாதிரி இருக்கிறதா காரணம் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து ஸ்கேன் ஆரம்பத்தில் எடுக்க மாட்டாங்க. முதல்ல எக்ஸ்ரே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தேவைன்னா வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, அப்புறமா எண்டோஸ்கோப்பி பண்ணுவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர்ஸ். ஸோ இது முடிஞ்சு நுரையீரல் புற்றுநோய் கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு டாக்டர் வந்து புற்றுநோயை வந்து ஸ்டேஜ் பண்ணுறதுக்காக ஹோல் பாடி ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. அந்த ஸ்டேஜை பொறுத்து வந்து treatment வந்து டிசைட் ஆகும். ஆரம்ப கட்ட ஸ்டேஜாக இருந்தால் ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2க்கு வந்து சர்ஜரி treatment வந்து பெஸ்ட்டு. இதே வந்து வயசாயிட்டாங்க, ஓல்டேஜ், அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ண முடியாது, சர்ஜரி பண்ண தாங்காது, இல்லை வேறு ஏதாவது காரணத்தில் ஸ்மோக்கிங்னால ஏற்கனவே நுரையீரல் டேமேஜ் ஆகிருக்கு, அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணால் வந்து மிச்சம் இருக்க நுரையீரல் வந்து அவங்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை வந்து பண்ணாது, அது போல் வந்து பிரச்சனை இருக்கும்போது வந்து நம்ம டைரெக்டாக வந்து கீமோதெரப்பி போகலாம். கீமோதெரப்பின்னா வேறு ஒன்றும் கிடையாது, cancer கொடுக்குற இன்ஜெக்ஷன் மருந்து பேர் தான் கீமோதெரப்பி. அது இன்ஜெக்ஷன் ஃபார்ம்லேயும் இருக்கலாம், இல்லை டேப்லெட் ஃபார்மும் இருக்கும். ஸோ அது வந்து கொடுத்துட்டு தேவைப்பட்டால் வந்து கூட வந்து ரேடியேஷன் கதிர்வீச்சு சிகிச்சையை வந்து கொடுப்போம். இது முடிஞ்ச பிறகு வந்து அடுத்து ஃபோர்த்து ஸ்டேஜ். ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜாக இருந்தாலும் இன்றைக்கி தேதி அது குணப்படுத்த முடியல அப்படின்ற பிரச்சனை இருந்தாலும் அது வந்து நிறைய மியூட்டேஷன் டெஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு டார்கெட் தெரப்பி, இம்யூனோதெரப்பி எல்லாமே வந்துடுச்சு. ஸோ அதுக்கேற்றபடி வந்து டார்கெட் தெரப்பி வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது டார்கெட்டை வந்து மாத்திரை ஃபார்ம்லேயோ இல்லை வந்து இன்ஜெக்ஷன்லேயோ கொடுக்கும்போது கட்டியை வந்து நல்லா சுருக்கி அவர் வாழ்நாளை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிறது வந்து இம்யூனோதெரப்பி. ஸோ லங் கேன்சரை பொறுத்த வரைக்கும் இம்யூனோதெரப்பி ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய லங் cancer பேஷண்ட் ஸ்டேஜ் 4 வந்த பிறகு அவங்களுக்கு இம்யூனோதெரப்பிக்கான மார்க்கர் வந்து பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் அந்த இம்யூனோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டை ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்க வாழ்நாள் வந்து நல்லாவே கட்டியை வந்து கண்ட்ரோல் பண்ணி கேன்சரை கண்ட்ரோல் பண்ணி லைஃப்பை வந்து நார்மல் லைஃப்பை அண்டு நல்லாவே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுது.